Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers.
second ஷிஃப்ட்டில் போகுமா வண்டி?
நம்மளோட சேனலில் நிறைய MTC பேருந்துங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பிஎம் ஷிஃப்ட்டில்.
இப்போ நான் இருக்கிறது சென்னை வியாசர்பாடி பணிமனையில் தாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இன்னைக்கு EV buses எல்லாமே வந்து உங்களுக்கு மக்கள் சேவைக்கு முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1225 பஸ்ஸுங்க. அசோக் லேலண்டோட துணை நிறுவனமான ஓம் குளோபல் மொபிலிட்டி நிறுவனம் தான் இந்த பஸ்ஸஸ் எல்லாமே தயாரிக்குது. இதில் 400 பஸ்ஸு ஏசி அல்லாத பஸ்ஸும் 225 ஏசி பஸ்ஸும் அடங்கும். இந்த மின்சார பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வசதிகள் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆட்டோ கியர் சிஸ்டம் தான், கிளச்சை மிதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பஸ்ஸுகளுக்கு டீசல் என்ஜின், பஸ்ஸோட வெப்பம் இதெல்லாம் அதிகமாக கிடையாது. மழைக்காலங்கள்லையோ இல்லை குண்டும் குழியுமா இருக்கிற இடத்துலையோ டவுனில் பஸ்ஸு ஓடணுன்ற அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லா அப்புலேயே இந்த பஸ்ஸை நம்ம ட்ராவல் பண்ணலாங்க. தரமான வசதிகள் அதிகமாக இருக்கிற ஒரு அற்புதமான EV பேருந்து இப்பொழுது நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. வாங்க இந்த பஸ்ஸை பற்றி இன்னும் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வியாசர்பாடி பணிமனையிலேருந்து உங்களுக்கு சென்னை முழுக்க பார்த்தீங்கன்னா மின் பேருந்து இயக்கப்படுது. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா முதல் நாள். இப்போ வாங்க இந்த மின் பேருந்தில் எப்படியெல்லாம் நம்மளுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை அப்படியே பார்க்கலாம். EV bus உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹைட்டு கூட ஏற்றி இறக்குற மாதிரி ஹேண்டிகேப்டுகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இதுதான். வாங்க உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
வணக்கம். இப்போ இது வந்து இந்த வண்டி ஸ்பெஷாலிட்டி எப்படின்னாக்கா, இது வந்து மெயின் சுவிட்ச் ஓகேங்களா. இது ஆன் பண்ண உடனே இங்கே வந்து இந்த இது பாருங்க, இந்த லைன் முடிஞ்ச உடனே சாவியை வந்து ஒன் பை ஒன்னாக ஆன் பண்ணும். First, second, third.
இந்த மாதிரி டிஸ்பிளேல ஃபுல்லாக எரிஞ்சு டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக்கை நல்லா இது பாருங்கள், பிரேக்கை இப்படி புஷ் பண்ணிவிட்டு கீயை வந்து ஒன் சைடு பிடிச்சிட்டு விட்டுடணும்.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே. ரைட்.
ஒரு 1 செகண்ட் 2 செகண்டில் வண்டி ஆன் ஆகிட்டு வெஹிக்கிள் ரெடி இங்கே வரும் க்ரீன் கலரில்.
ம் ஓகே. ஓகே.
இது வந்துச்சு பாருங்கள்.
சூப்பர். ஆ
இது வந்த உடனே இங்கே டிஸ்பிளேல நம்ம என்ன ரூட்டு போகிறோமோ அந்த ரூட்டை வந்து நம்ம இங்கே டிவியில் செட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேண்ணே.
இங்கே இருக்குங்களா, இந்த இது பாருங்கள், PIS இருக்கு இல்லைங்களா, இது வந்து நேவிகேஷன்.
ம் PIS. ஆ
இதை கிளிக் பண்ணுனாக்கா இதில் வர ரூட் இருக்கு பாருங்கள்.
ஓகே.
இதில் வந்து எல்லா ரூட்டுமே வந்துடும்.
ரைட்.
எங்களுக்கு ஒரு 15 ரூட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 15 ரூட்டு இதில் வந்துடும் எல்லாமே.
ஓகே. சூப்பர்ண்ணே.
அதாவது 170, 37, 2B, 2A அந்த மாதிரி எல்லாமே வந்துடும் எங்களுக்கு.
ஓகே. ம் ம் ஓகே.
இப்போ வந்து பிராடே விட்டு கிளாம்பாக்கம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அங்கேருந்து திருப்பி பிராடே வரும்.
ஓகே.
இப்போ இங்கேருந்து இப்போ மின்ட்லேருந்து பூந்தமல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
எங்களுக்கு கொடுத்த ரூட் அதுதான்.
ஓ, எந்த வழியில வேணா நீங்க எப்படி வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எங்களுக்கு எந்த ரூட் கூட அந்த ரூட் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து ITS வந்து இந்த போர்டுக்கான சுவிட்ச்.
ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா?
ரைட்.
இது வந்து இதை போட்டிங்கனாக்கா இங்கே பாருங்கள் கீழே இது வந்து அப்படியே சாயும் கீழே.
ஆ ஆ இறங்கிக்கிறேன். ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா?
வா, அண்ணே, இது வந்து உங்களுக்கு பேசஞ்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது.
இது எதுக்காக கேட்டிங்கனாக்கா, இப்போ முதியோர் வர இல்லைங்களா, வயசானவங்க வராங்க, அவங்க வந்து காலை தூக்கி வச்சு ஏற முடியாது.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
அதற்காக அவங்களுக்கு வந்து நம்ம லோவாக சாய்ச்சி அதுக்கு அவங்க ஏறதுக்கான வசதியை எடுத்துகிட்டு திருப்பி வந்து இதை ப்ரெஸ் பண்ணாக்கா நார்மலாக வந்துடும்.
ஆ ம் ஓகே. Super super super.
நார்மலாக வந்து நார்மல் கண்டிஷன் வந்துடும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கேயாவது ஒரு ஸ்பீட் பிரேக் வருதுனாக்கா இந்த பட்டன் இது மேலே இருக்கு பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா வண்டி அப்படியே ஹைட் ஏறும், அப்பு ஏறும்.
ம் ம் ஆ ம் ஆ சூப்பர். ஓகேண்ணே. ஓகே ஓகே.
அப்படியே ஏறுதுங்களா?
ம்
இப்போ வந்தோடனே அடுத்து எப்படின்னாக்கா இது வந்து இந்த டோர் வந்து ஃபர்ஸ்ட் டோர் லாக் பண்ணுறது.
ம் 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 ஓகே.
இது இப்போ ஓப்பன், இந்த சுவிட்சு போட்டால் ஓப்பன் ஆகிடும் ஃபர்ஸ்ட் டோரு.
ம் ம் ஓகே.
இந்த சுவிட்சு போட்டால் பேக் டோர் ஓப்பன் ஆகிடும்.
ம் ரைட். க்ளோஸ்க்கு ஒரு சுவிட்சு, ஓப்பனுக்கு ஒரு.
இந்த சிங்கிள் டோர், இந்த சிங்கிள் சுவிட்சு ஆஃப் பண்ணால் ரெண்டு டோரும் லாக் ஆகும்.
ம் சூப்பர். உங்க
இந்த டோர் நாங்கள் கீரு போட்டு வண்டி ஓட்டும் போது ஸ்டாப்பிங்கில் நிறுத்தும் போது டோர் இந்த ரெண்டு டோரையும் ஓப்பன் பண்ணாக்கா நியூட்ரல் வந்துடும்.
ம் ஆ ம் ஓகே.
இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இது நியூட்ரல் வந்துடும்.
ம் Right. Okay.
அதுக்கப்புறம் நாங்கள் டோரை மூடினது அப்புறம் தான் கீரு விழும்.
ஓகே. Super super super.
மற்றபடி கீரு விழாது.
ம் ஆ ஆமாம்.
மற்றபடி அந்த கீழே இருக்கிறது அந்த படிக்கட்டு இருக்கீங்களா, ஐயா, அதை வந்து போடணும்னாக்கா இங்கே பாருங்கள், இதை ஃபுல்லாக வந்து சாய்க்கணும்.
ஆ ம் ஓகே.
இதை சாய்ச்சதுக்கப்புறம் இந்த கிளாம்ப் இருக்குங்களா, இந்த கிளாம்பை இப்படி தூக்கிட்டு இது கீழே வச்சிடணும்.
ம் ஆ ஆ சூப்பர்.
வச்சுட்டு முதியவர்கள் அந்த வீல் சேரில் வர இல்லைங்களா, அவங்க ஏறி இப்படி உள்ளே வந்து இங்கே ரெண்டு லாக் இருக்குங்களா, இந்த லாக்கில் எங்களுக்கு வந்து லாக் ஆகிறதுக்கு இந்த டப்பாவில் வந்து எங்களுக்கு ஒரு கீ கொடுத்துருக்காங்க.
ம் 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 ஆ
அந்த கீ வந்து இப்போ எங்களுக்கு கொடுக்கல, உள்ளே இருக்க அந்த கீ அதுலேருந்து எடுத்து நாங்கள் லாக் போட்டு அவங்கள சேஃப்டியாக இந்த மாதிரி சீட் பெல்ட்டு மாதிரி இந்த மாதிரி பெல்ட்டு போட்டு அவங்கள லாக் பண்ணி உட்கார வச்சுருவோம் சேஃப்டியாக.
ஓகே. ஓகே. ஆ ம் ஓகே.
ஆமாம், இங்கே அவங்க சாயறதுக்கு அவங்க சாயறதுக்கு சரிங்களா.
இதில் லாக் பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே. சூப்பர்.
மற்றபடி அவங்கள ஏறிட்டு பிறகு திரும்பி வந்து
ம் ம் ம்
இதை நாங்கள் எடுத்து இதை போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு அலாரம் ஆஃப் ஆகும். அலாரம் ஆஃப் ஆகிட்டு நாங்கள் திருப்பி நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டு டோரை மூடிட்ட பிறகு தான் நாங்கள் கீரை போட்டு வண்டியை மூவ் பண்ண முடியும்.
சூப்பர். ஆ ஆ ஓகே.
டீசல் இன்ஜினோட இதில் சவுண்டு வராது.
ம் Super super super.
வண்டி போகிறதும் தெரியாது, வண்டி வர்றதும் தெரியாது.
ஆ
அந்தளவுக்கு மெத்தட் இருக்குது இதில். பீஸ் கியர் அதெல்லாம்
ஆ ஃபஸ்ட்டு இருக்கிற வண்டியில் இங்கே ஏதோ நிறைய க்ளோஸ் ஆகி கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கும்ல பழைய இந்த வண்டியில்.
அந்த வண்டியில் இது கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ இப்போ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடத்துலயே ஒரு 6-7 பேர் நிற்கிற அளவுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது.
நிறைய பேர் நிற்கலாம். ஆமாம்,
மொத்தம் எத்தனை பேர் உட்கார்ற மாதிரியான பஸ்னா இது?
இதில் வந்து 39 சீட்டு என்னோட சேர்த்து டிரைவரோட சேர்த்து 40.
Okay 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 right
அதாவது நிற்கிறவங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, இதை பிடிக்கிறதுக்கு.
ஓகே.
டிரைவர் போலாமாப்பா? தம்பி.
போலாமா? ஆரம்பிக்கலாமா? நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. இப்போ இந்த பஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைங்க, அதனால தான் உட்காந்தேன். இந்த மாதிரிலாம் உட்காரக்கூடாது. Okay viewers, new switch EV bus உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டிரைவர் கம்ஃபர்டபுளுக்கு ஒரு ஸ்மால் ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்காங்க. கிளச்சுன்னு இல்லாமல் ஒன்லி ஆக்சிலேட்டர் பிரேக் மட்டும்தான். இந்த பஸ்ஸில் சிசிடிவி கேமரா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேலேயே பார்த்துக்கலாம். மிரர் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. டிரைவருக்கு வந்து வெயில் காலத்தில் ஹீட் அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஷீட்டு கொடுத்துருக்காங்க. மேலேயே ஃபேன் கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பழைய பஸ் மாதிரி தான் ஸ்டைலிஷ் வைஸாக இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு ஹைட் எல்லாமே ரொம்பவே கீழவே இருக்குது. நிறைய கைப்பிடிகள் இருக்குது. லக்கேஜஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு இங்கே உங்களுக்கு இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பேசஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. மொத்த சீட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 40 டிரைவரோட சேர்த்து, அதில் 2 பிளைன் சீட்டு வந்து உங்களுக்கு முதியோருக்காக தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அதுவுமே இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இங்கே உங்களுக்கு சீட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நானே பார்த்தேன், சான்ஸே இல்லை. ஹேண்டிகேப்ட்லாம் உங்களுக்கு இந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கு உண்டான தனி ஸ்பேஸே கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக மற்ற சீட்டு மாதிரி இல்லாமல் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 சீட்ஸ் 5 சீட்ஸ் தான் இருக்கும். பட் ஆனால் இங்கே உங்களுக்கு மேலே ஏறி வந்து உட்காரும்போது ரொம்பவே லெவலாக இருக்குது, பிளைனாக இருக்குது. அது இல்லாமல் மெயினாக விண்டோஸ் இங்கே இந்த பழைய பஸ்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹீட் எல்லாமே இருக்கும். பட் இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ஹீட் அதிகமாக தெரிலிங்க. ஏன்னா இது காலையிலேருந்தே வெயிலில் தான் இருக்குது. பட் ஆனால் இங்கே உட்காந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. விண்டோஸ் எல்லாமே பாருங்களேன், சூப்பராகவே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஃபேஸ் தான் உங்களுக்கு விண்டோஸில் கொடுத்துருக்காங்க. அதனால் குழந்தைங்க கூட்டின்னு வரும்போது இவ்வளோ பெரிய விண்டோவாக இருக்குது, ஃபுல் ஓப்பனில் இருக்குது அப்படின்ற பயமே உங்களுக்கு தேவையில்லை. ஒரு சராசரி மனுஷன் பார்க்குற அளவுக்கு உண்டான விண்டோஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இங்கே பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகளிர் சீட்டு கொடுத்துருக்காங்கங்க.
மேலே ஏறி வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் மகளிர் சீட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு ஜென்ஸ் சீட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மல் லாஸ்ட் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கூட்டத்தில் லாஸ்ட்டில் வந்தெல்லாம் நிற்கும் போது ஈவினிங் டைமில் ரொம்பவே காற்று வசதி கிடையாதுன்னு நிறைய பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பஸ்ஸு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேவிங்ஸ் தான். உங்களுக்கு ஹீட்டு மெயினாக குறைக்கப்படுது. ஏன்னா இது இவி பஸ்ஸு, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜிங்கில் தான் பஸ்ஸு ரன்னிங்கே ஆக போகுது. அதனால் உங்களுக்கு காற்று மாசு நிறையவே குறைக்கப்படும். அதே நேரத்தில் பெட்ரோல் டீசல் விலைக்கு நம்ம அதை டிபெண்ட் பண்ணி இருக்காமல் கரண்ட்லேயே ஓடுறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. பெல்ட் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறவங்களுக்கும் இங்கே ஃபர்ஸ்ட்ல இருக்கிற முதியோருக்கும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் மெயினாக தேவைப்படாதுங்க. ஆக்சுவலி சீட் கம்ஃபர்டபுளே ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். பழைய பஸ்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கம்பி எல்லாமே கொடுக்கவே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட செஸ்ட் ஹைட்டுக்கு இங்கே கம்பி கொடுத்துருக்குறாங்க. இங்கே சீட் லாக் பண்ணுறதுக்கு உண்டான இது கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 12 சீட்டுகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீட்டுக்கு மட்டும்தான் இந்த பெல்ட் வசதி எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சிபின்னும் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு யூஎஸ்பியும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அதை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சீட்டுக்குமே கொடுத்துருக்காங்க. நார்மல் பஸ்ஸில் கூட உங்களுக்கு லைட்டாக டவுன் ஆகிறதுக்கு உண்டான இது கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இப்போது இந்த இவி பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டவுனில் எந்த அளவுக்கு இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வயதானவர்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ்ஸுன்னு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே 5 வயதிற்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இங்கே இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான தனி இருக்கையாகட்டும், மனிதாபிமான அடிப்படையிலாம் இல்லைங்க, ஒயிட் சீட்டு அவங்களுக்கு தான் அவங்களுக்குன்னே கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பழைய பஸ்ஸுக்கும் இந்த பஸ்ஸுக்கும் உண்டான சின்ன வித்தியாசம் அப்படின்றத விட, சின்ன வித்தியாசன்றதை விட பெரிய வித்தியாசம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பஸ்ஸு பின்னாடி டிராஃபிக்கில் போகிறவங்களுக்கு எல்லாமே தெரியும், அனல் கக்கும் சும்மா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த பஸ்ஸு ரன்னிங்கில் தான் இருக்குது. இந்த மின் பேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு சவுண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்களேன். ஒரு ஃபேன் ஓடுற சவுண்டு தான் இங்கே இருக்குது. மேக்ஸிமம் க்ளோசிங்கில் தான் இருக்குது. சின்ன ஃபோர்ஸ் தான், ஒரு சின்ன ஹீட் இருக்க தான் செய்யுது. அது இவ்வளோ பெரிய பஸ் ஓடுறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஹீட் இருக்க தான் செய்யுது. மற்றபடி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம வியாசர்பாடி பணிமனையில் தான் இருக்கோம். இங்கே உங்களுக்கு சார்ஜிங் யூனிட் பாயிண்ட்டே இருக்குது. இங்கே சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 1.5 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர்ஸுக்கு உண்டான சார்ஜிங் வந்து இந்த பஸ் ஸ்டோரேஜ் எடுத்துக்கும். ஆனால் உங்களுக்கு முன்னாடியே ஒரு டைமிங் கொடுத்துருக்குறாங்க, 180 கிலோமீட்டர் 190 கிலோமீட்டர்ஸ் கான்செப்டில். அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பஸ்ஸை இங்கே ஷெட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா திரும்ப உங்களோட பேட்டரி ஸ்டோரேஜை ஃபுல் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களோட பஸ்ஸை அடுத்த ஜேர்னிக்கு கொண்டு போயிடலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட Charging unit point இருக்குது. ஒவ்வொன்றுமே 240 கிலோ வாட்ஸ் அந்த இதில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ணே, ஒரே ஒரு டவுட், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும், எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் பண்ணலாம்?
तो मैं क्या बोल रहा हूँ, 250 kilometres capacity கொடுத்துருக்காங்க.
okay, ஓகே,
1.5 ஹவர்ஸ்லேருந்து 2 ஹவர்ஸ் ஆகும் சார்ஜிங்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வியாசர்பாடி பணிமனையிலேருந்து நிறைய பஸ்ஸுகள் நிறைய ரூட்டுக்கு கிளம்பிருச்சு. இந்த பஸ்ஸஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செய்கிறேன். இந்த பஸ்ஸில் ஒரு சூப்பரான ட்ராவலை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சென்னையோட பல ரூட்டுகளுக்கு இந்த பஸ்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. மறக்காமல் இந்த பஸ்ஸஸை வரவேற்கிறது மட்டும் இல்லை, இதை இதே மாதிரி சூப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு நல்ல பயணத்தை நம்ம இன்னும் தொடருவோம். சொல்ல மறந்துட்டேன், நிறைய சென்னையோட ரூட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. வாழ்வில் செய்ய வேண்டியது அறக்காரியங்களே. நமக்கு பழிதரும் செயல்களை விட்டுவிட வேண்டும்.
Pebbles Tamil.